வணக்க நண்பர்களே நிறை மாத கர்ப்பிணி பெண் ஒருவருக்கு பிரசவ வழி ஏற்பட்டதால் அக்கம் பக்கத்தினர் அந்த பெண்ணை அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்தனர் கணவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது வேலையை முடித்துவிட்டு வேக வேகமாக ஓடினான் கோவிலுக்கு இறைவனிடம் கை கூப்பி வேண்டினான் இறைவன் அவன் முன் தோன்றி உன்னுடைய பிரார்த்தனை என்னவென்று என்னிடம் சொல் நான் நிறைவேற்றி வைக்கிறேன் என்று அதற்கு சொன்னார் நீ அதற்கு கைமாறாக நீ நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்று கடவுளும் சொன்னார் இறைவனின் கட்டளையை ஏற்றுக்கொண்டு அவன் வேண்டுதலை இறைவனிடம் கூறினான் எந்த வேண்டுதல் என்னவென்றால் என்னுடைய மனைவிக்கு ஆண் குழந்தை தான் பிறக்க வேண்டும் பெண் குழந்தை வேண்டாம் என்று வேண்டிக்கொண்டான் கொண்டான் இறைவனும் அவனின் வேண்டுகோளை நிறைவேற்றினான் உங்களது வேண்டுகோள் என்னவென்று கூறுங்கள் இறைவா என்று அவன் கேட்டான் என்னுடைய வேண்டுகோள் காலம் வரும்போது கேட்கிறேன் என்று இறைவன் சொன்னார் சுமார் இருபத்தைந்து வருடங்கள் கழித்து கனவில் இறைவன் தோன்றி தன்னுடைய வேண்டுகோளை வைத்தார் அவன் மகன் திருமணத்தின் பொழுது பெண் வீட்டாரிடமிருந்து எந்த வரதட்சணையும் கேட்கக்கூடாது அந்த பெண்ணுக்கு நீ வரதட்சணை கொடுத்து உன் வருமகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இறைவன் சொன்னான் இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான் அவன் பெண் பிள்ளை பிறந்தால் வரதட்சணை தர வேண்டுமே என்றுதான் உன்னிடம் ஆண் பிள்ளை கேட்டேன் கேட்டது போல் ஆண் பிள்ளையை கொடுத்துவிட்டு இப்படி ஒரு பாரத்தை என்னுடைய தலையில் சுமத்துகிறாயே இறைவா என்று கூறினான் நீ வணங்க பெண் தெய்வம் வேண்டும் உன்னை சுமக்க ஒரு பெண் தெய்வம் வேண்டும் நீ திருமணம் செய்து கொள்ள ஒரு பெண் வேண்டும் உன்னை அரைவணைக்க ஒரு பெண் வேண்டும் உன்னை நினைத்து உனக்காக உருக ஒரு பெண் வேண்டும் உன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க ஒரு பெண் வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் பங்கு கொண்ட இத்தனை பெண் பெண்களும் உனக்கு பாரமாக தெரியவில்லை ஆனால் ஒன்றும் அறியாத அந்த பெண் சிசு மட்டும் எப்படி பாரமானது நீ எவ்வளவு வரதட்சணை கேட்டாலும் பெண்ணை பெற்றவர்கள் தர வேண்டும் ஆனால் உன்னிடம் யாரும் கேட்கக்கூடாது என்று நீ நினைப்பது எந்த விதத்தில் நியாயம் வரதட்சணை கேட்பதை நிறுத்தினாலே போதும் பெண் பிள்ளை பாரமாக தெரியாது சோ இந்த பதிவு முக்கியமா முழுக்க முழுக்க வரதட்சணையை பத்தி எடுத்த ஒரு பதிவு தன்னுடைய ஃபேஸ்புக் பதிவில் ஒருத்தர் அவரோட அனுபவத்தை தெரிவிச்சிருக்காரு வரதட்சணையால அவரோட குடும்பத்துல கஷ்டம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனால பெண் வீட்டார்கள் கிட்ட நீங்க போனீங்க அப்படின்னா அவங்களா பார்த்து ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா அத வாங்கிக்கிட்டு வந்துடுங்க அப்படி இல்லை எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வரதட்சணை கேட்காதீங்க பின்னாடி அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டை சச்சரவுகள் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறது இந்த மாதிரியான தவறான செயல்களில் ஈடுபடவே கூடாது சப்போஸ் அவங்க வீட்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னாலும் பெண் நல்ல பிள்ளைகளா இருந்ததுன்னா தயவு செஞ்சு எதுவும் சொல்லாம மறுப்பு தெரிவிக்காம திருமணம் முடிச்சு சந்தோஷமா வாழ்க்கையை நடத்துங்க இந்த வீடியோ பார்த்து கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க இந்த வீடியோ பார்த்தோமேக்கு தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்